இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
காலம் உள்ளவரை கலைஞர். தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் திமுகவின் தலைவரும் ஆன கலைஞர் அவர்களுடைய திருவாரூரிலிருந்து சென்னை மெரினா கடற்கரை வரையும் அவருடையான பயணத்தை நவீன புகைப்பட கண்காட்சியா அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்களின் தலைமையில இங்க நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. நவீன புகைப்பட கண்காட்சியின் உள்ள நம்ம நுழைய இருக்கும். உள்ள கலைஞர் தொடர்பாக பல்வேறு புகைப்படங்கள், அரிய புகைப்படங்கள் இடம்பெற்று இருக்கு. அந்த அரிய புகைப்படங்களை பார்த்து கலைஞரின் வாழ்க்கையை நம்ம மீள்பார்வை செய்வோம். வாங்க. கலைஞர் பிறந்து வளர்ந்த திருவாரூர் இல்லம், அவர் கைப்பட எழுதிய ஒரு கடிதம் இங்க இடம்பெற்று இருக்கு. அடுத்த புகைப்படத்துல 1934 அன்னை அஞ்சுகம் அம்மையாரும் அவருடைய தந்தையுமான முத்துவேலர் ஆகியோரோட 10 வயது கலைஞருடைய புகைப்படம். 36ல் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு. அவருக்கும் அவருடைய நண்பருக்கும் ஒரு நீச்சல் தொடர்பான ஒரு வாதம் வந்து அதில் கலைஞர் எதுக்கும் துணிந்து நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி நீச்சல் அடிச்சுட்டு போன புகைப்படம் இடம்பெற்றிருக்கு. ரொம்ப முக்கியமான புகைப்படம் 1938 நடந்த ஒரு போராட்டம் தொடர்பான புகைப்படம். இதற்கு முன்னாடியே கலைஞர் தன்னுடைய படிப்புக்காக போராட்டத்தை கையில் எடுத்திருந்தாலும் 1938 இந்தி திணிப்புக்கு எதிராக அவர் எடுத்த அந்த அந்த போராட்டம் தான் அவருடைய வாழ்க்கை முழுவதுமே போராட்ட களமாக மாற்றி அந்த அனைத்து போராட்டங்களையும் வெற்றி பெற வழிவகுத்தது. அந்த புகைப்படம் இங்க இடம்பெற்று இருக்கு. அடுத்த படம் 1938 இந்திய எதிர்ப்புக்காக அவர் மேற்கொண்ட அந்த பேரணி தான் இங்க இடம்பெற்று இருக்கு. 40ல சீர்திருத்த சங்கம் தொடங்கினாரு. அதாவது இளைஞர்கள், ரொம்ப காலமா இது இருந்துகிட்டே இருக்கு. இளைஞர்கள் வந்து பொதுவா ரொம்ப எளிமையா கேடான தீங்கான பழக்கங்களுக்கு அடிமை ஆயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, இளைஞர்கள் தான் நாட்டினுடைய எதிர்காலம் அப்படின்னு 1940ல சீர்திருத்தம் சங்கம் தொடங்கி இளைஞர்களை நல்வழிப்படுத்தும் போது கொண்டு வந்த புகைப்படம் இங்க இருக்கு. 41ல திருவாரூர் மாவட்டத்தில் போர்டு உயர்நிலை பள்ளியா மாத்தி அந்த வெற்றி குழுவோட சேர்ந்த ஒரு புகைப்படம், கலைஞர் இருக்கக்கூடிய புகைப்படம். அடுத்தது கீழே 42ல திருவாரூர் மாவட்ட உயர்நிலை பள்ளியை வந்து போர்டு பள்ளியா மாத்தி இறுதி வகுப்பு நிறைவு பெற்ற போது ஆசிரியர் மாணவர் குழுவோட கலைஞர் இருக்கக்கூடிய புகைப்படம். கலைஞர் அவருடைய அம்மாவுக்காக ஒரு கவிதை எழுதுறாரு, என்னோடு கலந்து விட்டாய் அப்படின்ற அந்த கவிதை இங்கு இடம்பெற்றிருக்கு. இதுல கலைஞர் அவருடைய தலைவரான அண்ணாவோட இருக்காரு. அவருடைய அம்மா அஞ்சுகம் அம்மாவுடைய புகைப்படத்துல அவரை அஞ்சலி செலுத்தும்படியான ஒரு புகைப்படமும் இங்கு இடம்பெற்றிருக்கு. கலைஞருடைய முதல் திருமணமான திருமதி பத்மா அம்மாவோட இருக்க புகைப்படம்.
அவங்க திருமணம் நடந்து ரொம்ப குறுகிய காலம், அதாவது 3 வருடத்திலேயே பத்மாவதி அம்மா கலைஞரை விட்டு இயற்கை எழுதுறாங்க. அப்போ இது தொடர்பாக கலைஞர் சில வரிகள் எழுதுறாரு. அந்த வரிகள் இங்கே நமக்காக அவங்க காட்சிப்படுத்தியிருக்காங்க. அந்த புகைப்படமும் இங்கே இடம்பெற்று இருக்கு. 48ல தயாளம்மாவை இணையேற்பு ஏற்றுக்கிட்டாரு கலைஞர். அந்த இணையேற்புக்கான பத்திரிகையும் அந்த இணையேற்பு புகைப்படங்களும் இங்கே இடம்பெற்று இருக்கு. இந்த இணையேற்பு பத்திரிகையில கூட தான் ஒரு தீவிர கடவுள் மறுப்பாளர், நாத்திகவாதி, பகுத்தறிவுவாதி அப்படின்றத தெளிவா வெட்ட வெளிச்சமா காமிச்சிருக்காரு. இந்த பத்திரிகையில நீங்க எங்க தேடினாலுமே ஒரே ஒரு சின்ன கடவுள் தொடர்பா அல்லது சமஸ்கிருதம் தொடர்பான எழுத்துக்களையோ வார்த்தைகளையோ நம்ம பார்க்கவே முடியாது. கலைஞரை பத்தி நம்ம பேசணும்னா ஒரு முக்கியமான போராட்டம் எல்லாருக்குமே ஞாபகம் வரும், கள்ளக்குடி உடைய போராட்டம். டால்மியாபுரம் அப்படின்னு இருந்த பேரை தமிழ்ல கள்ளக்குடி அப்படின்னு மாத்தணும்னு அவர் முன்னெடுத்த போராட்டம் தான் அவர்களுடைய தலையாய போராட்டம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த போராட்டத்தை குறித்த ஒரு புகைப்படம் தான் இங்க இடம்பெற்று இருக்கு. வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும், இந்த முழக்கம் அவருடைய நாளேடான முரசலிலும் இடம்பெற்றிருக்கும். அந்த டேக்லைன் வச்சு இந்த புகைப்படத்தை வடிவமைச்சிருக்காங்க. அண்ணா மறைவுக்கு அப்புறமா 1969 கலைஞர் வந்து முதல்வராக பதவி ஏற்றுக்கிறாரு. அவர் பதவி ஏற்றதுக்கு அப்புறமா அவர் கொண்டு வந்த பல முக்கிய திட்டங்கள்ல குறிப்பிட்ட சில திட்டங்கள் இங்க இடம்பெற்றிருக்கு.
தமிழுக்காக அவர் நிறைய சிறப்பு பணிலாம் ஆற்றிருக்காரு அப்படிங்கிறது வந்து நல்லா தெரிஞ்சிருக்கு. அப்புறம் வந்து கோவில்லலாம் வந்து எல்லா தமிழ் மொழியில் வந்து அர்ச்சகர்கள்லாம் வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு நிறைய சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஏஷியாலே ரொம்ப பிக்கஸ்ட்டு லைப்ரரி வந்து கொண்டுட்டு வந்திருக்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி அவரை பொலிட்டிஷியனாக நிறைய தெரியும், தமிழுக்காக நிறைய செஞ்சுருக்காருன்றது தெரிஞ்சுக்கிட்டோம். செம்மொழியாக அறிவிச்சார், அது மாதிரி நிறைய விஷயம் தமிழுக்கு அவர் எவ்வளோ பெரிய தமிழ் பற்றாளர்ன்றது இந்த விஷுவலில் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் ஏழை எளிய மக்களுக்கு என்னென்னலாம் கொண்டு வந்தார் அப்படின்றது இந்த விஷுவலில் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம்.
தமிழுக்காக மட்டும்தான் கலைஞர் போராடினாரா அப்படின்னா அதுதான் இல்லை. குறிப்பா பெண்கள் விடுதலை பெறாத சமூகம் அல்லது பெண்கள் முன்னேற்றம் பெறாத சமூகம் உலகத்துல முன்னேறாது அப்படின்றத உணர்ந்து பெண் விடுதலைக்காகவும் பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் பல்வேறு திட்டங்களை வகுத்து கொடுத்தவர். அது தொடர்பாக தான் இங்க ஒரு புகைப்படம் இடம்பெற்றிருக்கு. மகளிர் முன்னேற்றம் ரொம்ப அவசியம்னு கலைஞர் பல்வேறு திட்டங்களை தீட்டினாரு. அந்த திட்டங்கள் என்னென்ன, அதற்கு அந்த திட்டங்கள் எந்தெந்த ஆண்டு காலத்துல அவர் கொண்டு வந்தார் அப்படின்றத விரிவா இந்த புகைப்படத்துல இடம்பெற செஞ்சிருக்காங்க.
பல்வேறு போராட்டங்களை கலைஞர் சந்தித்ததா நம்ம சொல்லியிருந்தோம். அவர் எந்தெந்த காலகட்டங்களில் என்னென்ன போராட்டங்கள் சந்தித்தார் அப்படின்றத இந்த புகைப்படத்துல தெளிவா வருடம், எந்த போராட்டம் எங்க நடந்தது அப்படின்றதையும் அவர் இதன் மூலியமா அனுபவித்த சிறை தண்டனைகள் குறித்த விவரங்களையும் விரிவா விவரிச்சிருக்காங்க இந்த புகைப்படத்துல.
இந்த விஷுவல் எஃபெக்ட்ஸில் வந்து அவர் பிறந்த நொடியிலேருந்து எவ்வளோ நம்ம நாட்டுக்காக போராடி நம்ம தமிழ்நாடு எவ்வளோ முன்னேற்றிருக்காரு அப்படின்றது நல்லா தெரிய வந்தது. சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து தொடர்ந்து லைப்ரரியிலேருந்து கோவிலில் வேலை செய்கிற மக்களுடைய கல்வி அதை முதற்கொண்டு அவரோட உயிர் இருக்கிற நொடி வரைக்கும் நம்ம நாடுக்காக எவ்வளோ உழைச்சிருக்காரு அப்படின்றது நல்லாவே தெரிய வந்தது. இவ்வளோ டெய்லி லைஃப்பில் நம்மளுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்காகவும் இதுக்கு முன்னாடி எவ்வளோ பாடுபட்டு நமக்காக கிடச்சி கொடுத்துருக்காங்க அப்படின்றது நல்லா புரிய வருது. மனசுக்கு ரொம்பவே லைக் சூடாக இருந்தது பார்க்குறதுக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி இருக்காரு அப்படின்ற போது நம்மளும் இதுக்கு மேலே லைக் அதை கஷ்டப்பட்டு அந்த பேஷனை கொண்டு வரணும் அப்படின்னு தோணுச்சுங்க.
மூன்றாண்டு ஆட்சியிலே முத்தான திட்டங்கள், கல்வி சாலையிலே காலை உணவு தந்து நம் பிள்ளை செல்வங்கள் கருத்துடனே கல்வி கற்க புது திட்டம் படைத்திட்டாய். மாதர்குல தங்கங்கள் மாதம் 1000 உரிமை தொகை பெற்று உயர்த்துகின்றார் தம் குடும்பம். ஸ்டாலின் பஸ் என்றே சொல்லி பெண்களெல்லாம் பேருந்தில் கட்டணம் ஏதுமின்றி களிப்புடனே செல்கின்றார். நான் மட்டும் முதல்வர் அல்ல, நீங்கள் எல்லோரும் தான் என்று நான் முதல்வன் திட்டம் தந்தாய். ஆலயங்கள் உணர வைத்தாய். அனைத்து சாதியினரை அர்ச்சகராய் ஆக்கி வைத்தாய். அன்னை தமிழினிலே அர்ச்சனையும் செய்ய சொன்னாய். கோயில் சொத்துக்களாம் 6000 கோடி வரை முறையாக மீட்டிட்டாய். வள்ளுவர் கோட்டம் கட்டி வைத்தேன், நீ எனக்கு கலைஞர் கோட்டம் தந்தாய். இன்னும் ஏராளம் ஏராளம்.
2024, அதாவது இப்ப இந்த வருடம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 40க்கு 40 புதுவை உட்பட 40க்கு 40 வெற்றி பெற்றது. இதே வரலாறு 20 வருடங்களுக்கு முன்பே, அதாவது 2004 திமுக கூட்டணி 40க்கு 40 வென்றது. அதை வெற்றி விழா கொண்டாடுவதற்காக சேலத்தில் ஒரு சிறப்பு மாநாடு ஏற்பாடு செஞ்சாங்க. அந்த சேலம் மாநாட்டில் திமுக கொடி ஏற்றப்படுகிறது. அது தொடர்பான புகைப்படம் இங்கே இடம்பெற்றிருக்கு.
நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனால் எல்லாத்தையும் விட கலைஞர் என்ன நல்லா பண்ணியிருக்காரு, அவரோட பாஸ்ட் லைஃப்பில் எப்படி இருந்துச்சு, அந்த விரல் அந்த ரத்தம்லாம் வச்சு பண்ணுறது, அது அந்த கொடி உருவானதே இது மூலியமாக தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
திமுகவின் கொடி உருவான வரலாறு இதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க.
இதுலேருந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், அந்த ரத்தம் வச்சு வந்தது.
கலைஞரோட நடிகர் ரஜினிகாந்த் கோபாலபுரத்து இல்லத்துல இருக்கக்கூடிய ஒரு புகைப்படம். அதன் தொடர்ந்து கீழே வந்தோம் அப்படின்னா அவ்வை சண்முகில கமல் பெண் வேடத்தில் நடிச்சிருப்பாரு. அந்த பெண் வேடத்திலேயே கலைஞர் கூட ஒரு புகைப்படம் எடுத்திருப்பாரு. அந்த புகைப்படம் இங்க இடம்பெற்றிருக்கு. கலைஞர் அப்படின்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது முதல்ல தமிழ், பிறகு போராட்டம். தமிழ்ல தமிழுக்காக கலைஞர் போற்றி ஒரு கவிதை பாடியிருக்காரு. அந்த கவிதையை நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த கவிதையை வந்து ஹலோகிராபி அப்படின்ற ஒரு டெக்னாலஜி மூலியமா 40 வயதுல கலைஞர் அந்த தமிழ் கவிதையை பாடும்போது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு வடிவமைச்சிருக்காங்க. வீடியோவை பார்க்கலாம்.
சிண்டு முடித்து சீர்குலையவே ஒரு சாதி தமிழ்ச்சாதி பல சாதியானதே, அதனால் பலவீனமானதே. சூழ்ச்சி வென்றது, சூது பலித்தது, இனி வீழ்ச்சி இல்லை என வீணர்கள் பாடினர், வெறிகொண்டு ஆடினர். அறிவார் கல்வியில் அரசு பணிகளில் பவிசுக்கு இடமெல்லாம் தம்மதே என்று வதக்கியே பிறரது வாழ்வினை பறித்த ஓர் பிரிவு மக்களிடம் போர் புரிய தயங்கியதால் செதுக்கிய சிலைகளாய் செயலற்று கிடந்தோம் அன்று.
வணக்கம். இப்போ நம்ம ராஜா அண்ணாமலை மன்றத்தில் இருக்கிறோம். ஒரு சிறப்பான ஒரு கண்காட்சியை நம்ம அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதாவது நம்முடைய கலைஞரின் நூற்றாண்டு நிகழ்வையொட்டி இந்த கண்காட்சி அமைந்திருக்கு. மிக முக்கியமாக இப்போ இருக்கிற அந்த நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்களோட பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அவர் ஆற்றிய பணிகள், திமுகவில் இணைந்து இந்த தமிழ்நாட்டை முன்னேற்றுவதற்காக ஆற்றிய பணிகள், அவரோட அர்ப்பணிப்பு, இது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ்நாட்டின் கொண்டு வந்த வளர்ச்சி திட்டங்கள் எல்லாத்தையுமே மிக அழகான முறையில் இப்போ இருக்கிற இந்த தொழில்நுட்ப வசதியோடு 3D முறையில், அதே சமயத்தில் சின்ன சின்ன ஹோலோகிராம்ஸ், மூவிஸ், இது மூலியமாக மிக எளிமையான முறையில் மட்டும் இல்லாமல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான முறையில் இந்த கண்காட்சி மூலியமாக கொடுத்துருக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். அதனால் இந்த முத்தமிழர் கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு நிறைவு விழாவில் இந்த கண்காட்சி அமைத்து இதை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கு என்னோட பாராட்டுகளும் நன்றிகளும்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.